ஃப்ரெண்ட்ஸ், அதாவது செப்டம்பர் 15ஆம் தேதி வரையும் வருமான வரி தாக்கல் செய்யறதுக்கு டைம் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. முன்னாலாம் பார்த்தீங்கன்னா ஜூலை 31 வரையும் தான். இந்த வருஷம் வந்து செப்டம்பர் 15. இப்போ ஸ்கேம்லாம் எப்படின்னா சீசனாக நடக்குது. இந்த சீசனில் இதில் வந்து ஸ்கேம் பண்ணலாம் அப்படின்னு இந்த ஸ்கேமர்ஸ் எல்லாம் வந்து சீசனல் ஃப்ரூட்ஸ் மாதிரி சீசனல் ஸ்கேம் ஆகி போச்சுங்க. ஏன்னா இப்போ வருமான வரி தாக்கல் செய்யும் போது ஏற்கனவே அவங்க, அதாவது யாரெல்லாம் வந்து டேக்ஸ் கட்டுறாங்களோ அவங்களுக்குலாம் வந்து அவங்க கம்பெனியில் பிடிச்சிருப்பாங்க. தாக்கல் செய்யும் போது அவங்களுக்கு ஏதாவது அதிக தொகை, அவங்க கட்ட வேண்டியதை விட அதிக தொகை வந்து கட்டியிருந்தாங்கன்னா ரீஃபண்ட் வந்து தானாக ஆகும். அதுதான் ப்ரொசீஜர். ஆனால் இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, நீங்கள் வந்து இந்த மாதிரி நிறையா ஹேக் பண்ணிட்டு யாரெல்லாம் வந்து அதிகமாக காசு கட்டியிருக்காங்க அந்த மாதிரி நபர்களாக பர்டிகுலராக வந்து டார்கெட் பண்ணி அவங்களுக்கு வந்து இமெயிலில் வந்து லிங்க் அனுப்பிச்சுடுறது. அந்த லிங்கை இவங்க தெரியாமல் ஓ நமக்கு அமௌண்ட் வரணும் அப்படிங்கிறனால டச் பண்ணாங்கன்னா அவங்களோட அக்கௌண்ட் வந்து ஹேக் பண்ணிடுவாங்க. இவங்க அக்கௌண்ட்டில் இருக்க பணத்தை எடுத்துருவாங்கன்னு டாக்ஸ், அதாவது வருமான வரித்துறை அதிகாரிகள் வந்து எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ஃபேமிலியில் டாக்ஸ் கட்டுறவங்க, பர்டிகுலராக இது வந்து கவர்மெண்ட் எம்ப்ளாயி அவங்களாம் தான் வந்து டார்கெட் பண்ணுறதா சொல்கிறாங்க. ஸோ எச்சரிக்கையாக இருங்க. ஆசிரியர்கள், மற்ற அரசு ஊழியர்கள் அனைவருமே வந்து இந்த மாதிரி லிங்க் எல்லாம் எதுவுமே வராது. அவங்க எதுவுமே அனுப்பிச்சு விட மாட்டாங்க. உங்களுக்கு ஒரு வேளை ரீஃபண்ட் ஆகணும்னா அவங்க டேரெக்டாக அவங்களோட அக்கௌண்ட்டுக்கு தான் அனுப்பிச்சுடுவாங்க. இந்த மாதிரி ஜிமெயிலுக்கு எந்த லிங்க்குமே அனுப்பிச்சு விட மாட்டாங்க. ஸோ தயவுசெய்து இந்த மாதிரி லிங்க் எல்லாம் வந்து கிளிக் பண்ணாதீங்க. இது ஒரு மோசடியான செயல். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ஃபேமிலியில் டாக்ஸ், அதாவது வருமான வரி தாக்கல் செய்ய போகிறவங்களுக்கு இந்த வீடியோவை மறக்காம ஷேர் பண்ணுங்க. நன்றி.
மக்களே வணக்கம்.